விவேக்கானந்த ரெண்டு

నికి ప్రజలు మొదలవుతాయి ప్రపంచాలని రేపు సమయం మూడవ మంది ఏడు వందల యాభై ఎనిమిది వందలన్నీ రెండవ విషయాలను పూర్తి చేస్తూనే స్థానానికి రెండు సెకండ్ల ముందు வெயில் அடிதல தூரா நல குறித்து ஏழு சிங்கஞ்சலா முன்னாடி

अमल सेठ भई हले ಮುಂಜಾನೆ ಗ್ರೂಪ್ ರಾಜ ಸ್ಥಾನ அனுப்பிட்டே சரி ம் ஒரு கடைம்ம நம்ம ஜாமல் எந்த அம்புக்கு தெரிய நமஸ்களுக்கு நமஸ்காஷன் கிஷ்டர் ¡Me বাহ নমস্কার বলতো বলতো হ্যাঁ হচ্ছে হচ্ছে নমস্কার মানে এই ব্যক্তিটা

ಸಂತ್ರ ಪ್ರಭು ಪ್ರಭು ಮೊದಕ ಸಂವರ அப்படி வந்து வெள்ளத்திற்கு நிலவையாக நேரம் முப்பது கொண்டு அப்படி வந்து எல்லாத்திற்கு நிலவு ஆரணி ஆகிட்டு சோதித்த கொண்டு அக்கட்சிக்கு வெள்ளத்திற்கு நிலவையாக